கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டாரங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் அருகிலுள்ள அப்புலுபாளையம் அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த பத்தாம் தேதி மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் ராஜகணபதி கோவிலிருந்து தீர்த்தக்குடம் எடுத்து வருதல், புண்ணியா கவாசனம், வாஸ்து சாந்தி, முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. நேற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று ஸ்ரீ மாகாளியம்மன், ஸ்ரீ பாலமுருகன் விக்கிரகங்களுக்கு நூதன பிம்ப சுத்தி திருமஞ்சனம், விமான கலச பிரதிஷ்டை, அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல், மங்கள ஆரத்தி, மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இன்று காலை ஆறு மணிக்கு நான்காம் கால யாக பூஜைகள் நடைபெற்று கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டாரங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு அலங்கார பூஜை, அபிஷேக பூஜைகள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவை முன்னிட்டு மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழுவைச் சேர்ந்த we Rajendran, Gunasekaran, Balaji, Arulmani, Sekaran, Veerabhadran, Devaraj, Jayalakshmi, Damodarasamy Naidu மற்றும் விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.